சிவகுமரன் தலமெங்கும் நித்தமும் நினைந்தேத்தீ பத்தியுடன் பரவுவார்க்கு புத்திர வரம் வேண்டி பத்து மலையாந்தனை வேண்ட சத்தியமாய்ச் சந்ததியே தந்தருளும் சிவசத்குருவே.
ஆ. இவர் பேர் என்னங்கம்மா? சொல்லுங்களா?
புத்திர
அந்த பால சுப்பையா சுவாமிகள்.
வரம் வேண்டி பத்துமலையாந்தனை வேண்ட சத்தியமாய்ச் சந்ததியே தந்தருளும் சிவசத்குருவே.
ஆ, நீங்க பார்த்துக்கிறீங்களா? இந்த ஆயா வராங்க இல்ல?
முத்தியும் சித்தியும் வேண்டி முறையே மும்மலம் அகற்றி சுத்தமாய் மணமதனை சுண்ணவெண் நிறமாக்கி வித்தையாய் வேதாகமப் பொருள் விதைத்து அருளும் பத்துமலை மேயம் பரங்கருணை கதிர்வேலனே. பத்துமலை மேயம் பரங்கருணை கதிர்வேலனே. பத்துமலையான் என்றிட பாவவினை தீர்ந்திடும். பத்துமலையான் என்றிட பாசவினை களைந்திடும். பத்துமலையான் என்றிட பரசுகம் நீங்கிடும். பத்துமலையான் என்றிட பரகதியும் தந்திடுமே.
ரொம்ப வருஷமாக இருக்கிறாருமா. நாங்கள் பக்கத்தில் இருக்கிறோம்.
ம்
வந்த பிறகு இது மைதானமாக இருந்தது. அது இதுலேருந்து வந்தார், மணி இதுலேருந்து வந்து அவர் பார்த்தாரு, என்னம்மா இது மழை காற்றுமா வெயிலில் இருக்கிறாரு அவர், நான் கட்டி கொடுக்குறேன்னு அவர் கட்டி கொடுத்துட்டு போனார்.
ம்.
அதோட அதை கட்டி கொடுத்துட்டு சாவி வந்து என் கையில் கொடுத்தாரம்மா, இதை நீங்கள் பார்த்துங்க, வரவங்களுக்கு தீபார்த்தனை பண்ணுங்கம்மா அப்படின்னாரு. பண்ணி விட்டேன்.
இங்க ஏதாவது பூஜைன்னா எந்த டைம்ல பண்ணுவீங்கம்மா?
மா இதுமா பூஜை வந்து டெய்லி தான் பண்ணுறோம்.
ம் ம்.
எப்போவுமே இவருக்கு பண்ணுறது பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
குரு பூஜைலாம்
குரு பூஜை வந்து அந்த அமாவாசை வந்து பத்திய பெரிய அமாவாசை அன்றைக்கி தான் இவருக்கு பூஜை நடக்கும்.
மாசி அமாவாசை. ம்.
அந்த தம்பியை வந்து பண்ணுவா போல்.
ஓ, அப்படிங்களா? இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ஐயாவை பார்க்க வழி எப்படிம்மா? எந்த தெரு?
இப்போ பீச் ரோடு இருக்குது இல்லாமா, நம்ம அங்கே இறங்குறோம் பீச் ரோட்லேயோ இல்லை தேர் ரோட்லேயோ இறங்குனாலும் நேராக ஒரே ரோட்டில் வந்து இப்படி வந்து இப்படி வராங்க.
ம் ம்.
இது ஒன்று ஈஸியாக தானம்மா இருக்குது உங்களுக்கு.
இந்த தெரு இல்ல, தெரு பேர் தெரிஞ்சா சில பேர் வந்துடுவாங்க.
அப்பர் நகர் இது.
அப்பர் நகர்.
ம்
ம்.
வாங்க ஐயா.
சொல்லுங்க என்ன
ஐயா, என் பேர் பிரேமியா. இந்த திருவொற்றியூர் சுற்றி பன்னெண்டு ஜீவசமாதி இருக்கியா, பன்னெண்டு பதினஞ்சு இருக்கியா, இருபது இருக்கியா. நான் யூடியூப்பில் பார்த்தேன் வந்தேன்யா. இவர் வந்து யார், பாம்பன் சாமியோட சிஷியர் வந்து சிஷியர்.
சரி சரி.
அப்புறம் பக்கத்தில் வந்து அடியார் அடிகளார் வந்து இருக்குல்ல, அவர் தான் வந்து திருவொற்றியூரோட கோயில் வந்து அதான் ஜீவசமாதி இருக்குல்ல, அவர் தான் வந்து கட்டினது. அப்புறம் அந்த பக்கம் சுப்பையா சுவாமிகள் ரெண்டு ஜீவசமாதி இருக்குது.
ஆ அந்த சந்தில் இருக்குது
ம், அவரை பார்த்துட்டு அங்க வந்து தான் சொன்னாங்க.
அப்புறம் வந்து அது பக்கத்தில் அது பக்கத்தில் ஒரு ஜீவசமாதி இருக்குது.
அதுக்கப்புறம் தான் நாங்க
அப்புறம் குழந்தைவேல் குழந்தைவேல் சித்தர்
சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க.
ஆ சொல்லுங்க.
ஜீவசமாதி.
ஆனால் ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு தெரியாது.
வீரபத்திர வீர அந்த ரோட்டு மேலே
எப்படி
நாங்கள் வந்த
இருக்க
நைட்ல அவரை
பிறகு இவர் கட்டு
அந்த ரோடு மேலே இருக்க பட்டணித்தார்
பார்த்துருக்கீங்களா ஐயா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு
பக்கத்தில் ஒரு ஜீவசமாதி.
ஆமாம்
ஐயோ என் உடம்ப நல்லா ஆக்கணும் அவர் தான்.
அப்புறம் அதுக்கு ஏற்றாப்புல ஒரு ஜீவசமாதி இருக்குது. அப்புறம் அப்புறம் வள்ளலார் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஒரு ஜீவசமாதி இருக்குது.
இந்த கால் உடஞ்சி போய் முப்பது இது
வேற என்ன சொல்லணும்?
ஐயா, இங்கே வந்ததுலேருந்து உங்களுக்கு எதனா மாற்றம்?
ஆகும்.
நல்லா இருக்குது. அதாவது மன நிம்மதியாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப
என் காலே நல்லா ஆக்கணும் அவர் தான். இன்னைக்கு இருக்கிற நிலம்
நீங்க அவருக்கு தொண்டு செய்றீங்கல்ல,
நிம்மதியாக இருக்கு. எல்லாம்
இப்போ இதை பா
இன்னைக்கு நல்லா இருக்கிறது அவரால் தான்.
நினச்சதெல்லாம் கிடைக்குது, நம்ம நினச்சதெல்லாம் கிடைக்குது.
நான் சொத்து சொந்தம் டாக்டர் அதெல்லாம் நான் போக மாட்டேன்.
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
இவரே பார்த்துக்குவார்.
இல்லை, ஜீவசமாதி போனால் ரொம்ப நல்லது, எல்லாம் லைஃபே மாறியா.
எல்லாம் மாறும்.
எந்த நாளில் போகிறது எதனா இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்குள்ள
வியாழக்கிழமை வியாழக்கிழமை தேர்ஸ்டே தான் நம்ம நல்லா உகந்தமாக நல்லா இருக்கும்.
சொல்லுங்கள் ஐயா.
அதாவது alpha rays, beta rays, gamma ரேஸ்ன்ற இவங்க வந்து ஜீவசமாதி இருக்கனால வந்து அந்த காமா ரேஸ் வந்து நம்ம வந்து வரனால வந்து நம்மளோட லைஃபே சேஞ்ச் ஆகும். காமா ரேஸ் அதுக்காக தான் நான் வந்து ஜீவசமாதி வர்றது. எல்லாம் ஜீவசமாதி வர்றதுனால அந்த ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாறி பண்ணும். ஒருத்தர் வந்து நெத்தியில் பண்ணும், ஒருத்தர் கையில் பண்ணும். அந்த மாதிரி இது பண்ணி லைஃப் மாறும். நல்லா வந்தீங்கன்னா
லைஃப் மாறுது. என்ன என்ன மாற்றம்
இல்லை, உங்ககிட்ட இருந்துன்னு தான் நாங்கள் கற்றுக்குறோம் இப்போ.
ம் நானே வந்து யூடியூப்பில் பார்த்தேன், மகா விஷ்ணு இருக்கார்ல, அவர் சொல்லி தான் வந்து அவர் சொல்லி தான் நான் வந்து நான் ஜீவசமாதி தேட ஆரம்பித்தேன்.
நீங்க சொல்றத வச்சுதான் கத்து.
நான் ஒன்று ஒன்றா கிட்டத்தட்ட நூறு ஜீவசமாதி இருக்குது சென்னையில் மட்டும்.
இருக்குது.
கிண்டி, அப்புறம் டி நகர், அண்ணா நகர், அப்புறம் திருவான்மியூர், வடபழனி, கோவளம், நிறைய இடத்துல இருக்கு.
அண்ணா நகர், அண்ணா நகர், வடபழனி, வடபழனி.